போர் இந்த காலத்துலேருந்து அந்த காலம் வரைக்கும் உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய ரீசனுக்காக மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. ஆனால் ஒரு பொண்ணுக்கு கோயில் கட்டுறதுக்காகவே மிகப்பெரிய போர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, மாமன்னன் சேரன் செங்குட்டுவன். அந்த பெண்ணும் வேற யாரும் இல்லை, கண்ணகி தான். கண்ணகிக்கு கோயில் கட்டுறதுக்காக எதுக்கு சேரன் செங்குட்டுவன் நார்த்தில் ஒரு மிகப்பெரிய வார் பண்ணாரு? அவர் எந்த ரீசனால அந்த போரை பண்ணாரு? அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அவருடைய முழு ஹிஸ்டரியையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேர மன்னன் நெடுஞ்சேரலாதனுக்கும் நற்சோனைக்கும் ரெண்டு பசங்க பிறக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். ரெண்டாவது பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் தான் பிற்காலத்தில் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற ஒரு பெரிய நூலை வந்து எழுதுறாரு. அந்த காலத்தில் அரசர்கள் எப்படி சூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா வயசு அடிப்படையில் தான், அதாவது ஏஜ் அடிப்படையில் தான் அவங்கள சூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு அரசனுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா அதில் யார் பெரியவனோ அவனுக்கு தான் அந்த மணிமுடி போய் சேரும், அவன் தான் நெக்ஸ்ட் கிங்காக இருப்பான். இந்த பேட்டர்ன் வந்து சேரர்களுக்கு மட்டும் இல்லை, பாண்டியர்கள், சோழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ இதுதான் ரூல்ஸு. யார் பெரியவனாக இருக்கானோ அவனுக்கு தான் நெக்ஸ்ட்டு அரச பட்டம் கொடுப்பாங்க. ஸோ இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அரச மண்டபத்தில் இவங்க ஃபேமிலியெல்லாம் இருக்காங்க. சேர மன்னன் நெடுஞ்சேரலாதன், அவங்களோட ரெண்டு பசங்க சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும், மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர் வந்து அரசன் நெடுஞ்சேரலாதனை பார்க்க வராரு. அவர்கிட்ட பேசிக்கிட்டு அவருடைய வாழ்த்தையும் பெற்றுட்டு அந்த ஜோதிடர் வந்து சேரன் செங்குட்டுவனையும் இளங்கோவடிகளையும் பார்க்க வராரு. அவர் வந்து அவங்க ரெண்டு பேருடைய மூஞ்ச நல்லா உத்து பார்த்துட்டு அரசனை பார்த்து ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த ரெண்டு பசங்களில் இளங்கோவடிகள் தான் பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அரசனாக வருவார் அப்படின்னு ஒரு பெரிய வெடியாக போட்டு விடுறாரு. இந்த விஷயத்தை கேட்ட அங்கே இருக்கிற எல்லாருமே, சபையில் இருந்த எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, அரசன் உட்பட. சடனாக சேரன் செங்குட்டுவனோட முகமும் மாறி போயிடுச்சு. இதை பார்த்த தம்பி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ச்சே என்னடா இவர் வந்து இப்படி சொல்கிறாரு, அண்ணனோட மனசே கஷ்டமாக போயிடுச்சு, இவர் சொன்னதை பொய்யாக்கணும், அதனால எனக்கும் அரச பட்டத்துக்கும் சம்மந்தமே இல்லை சொல்லி இவர் வந்து துறவரை மேற்கொள்கிறாரு. அதாவது துறவியாகி அந்த ஊரை விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நெடுஞ்சேரலாதன் தன்னுடைய மூத்த பையன் சேரன் செங்குட்டுவனுக்கே அந்த அரச பட்டத்தை வந்து வழங்குறாரு. அவரே அரசனாக்குறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமே நெடுஞ்சேரலாதன் ஒரு போரில் இறந்து போயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து அவருடைய மனைவி நற்சோனையும் இறந்துடுறாங்க. சேரன் செங்குட்டுவன் அவங்களோட அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் அவங்களோட அஸ்தியை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு பெரும் படையோட கங்கையை நோக்கி போகிறாரு. ஏன்னா அந்த கங்கையை ஆற்றில் வந்து அவங்களோட அஸ்தியை வந்து கரைக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நார்த் இந்தியனில் இருக்கிற கிங்டம்ஸ்லாம் சேர்ந்து சடனாக சேரன் செங்குட்டுவன் மேலே ஒரு போர் தொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் போயிருப்பாரு. ஆனால் அவங்க இப்படி வராங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள அடித்து ஓட ஓட விரட்டி அவங்கள அந்த எல்லையை விட்டு அமுச்சு விட்டுருவாரு. அவருடைய ஃபஸ்ட்டு வார்லேயே இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது வந்து அந்த தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அந்த பாரத கண்டம், அதாவது இந்தியா ஃபுல்லாக பரவுது. இந்த புகழை பார்த்து சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் எப்படியாச்சும் சேரன் செங்குட்டுவன் வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வருது.
அவங்களும் சேரன் செங்குட்டுவன் மேலே போர் தொடுக்கிறாங்க. இது தெரிஞ்ச சேரன் செங்குட்டுவன் ஒரு பெரும் படையோட போய் பாண்டியர்களையும் சோழர்களையும் வீழ்த்திடுறாரு. வஞ்சி மாநகரம், அதாவது குடநாட்டில் தான் சேர மன்னன் செங்குட்டுவன் வந்து ஆட்சி செலுத்தி வந்தார். அதுக்கு நார்த் சைடில் வட திசையில் பார்த்தீங்கன்னா வடவர்கள் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கும் சேரர்களை பிடிக்கவே பிடிக்காது. அவங்க மேலே பயங்கர பொறாமை, அவங்க புகழ் பரவது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காது. எப்படியாச்சும் சேரர்களை வந்து அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வடவர்கள் வந்து சேர நாட்டு மேலே போர் தொடுத்து வராங்க. அவங்களுக்கு ஹெல்ப்பாக யார் வரான்னு பார்த்தீங்கன்னா யவனர்கள். இதை தெரிஞ்ச சேரன் செங்குட்டுவன் வந்து ஒரு மிகப்பெரிய பிளான் போடுறாரு. ஏன்னா இப்போ நடக்க போகிறது சாதாரண வார் கிடையாது, சாதாரண போர் கிடையாது, இது தரைவழி போரே கிடையாது, இது வந்து கடலில் நடக்கிற ஒரு போர். இதுக்கு வந்து சேரன் செங்குட்டுவன் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய மற்ற படைகள், அதாவது யானை படை, குதிரை படை, மற்ற எல்லா படையையும் அவரோட தேசத்தை ஃபுல்லாக அந்த எல்லை ஃபுல்லாக நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் கடல் போருக்கு தேவையான மரக்கலங்கள், நூற்றுக்கணக்கான மரக்கலங்களை வந்து அவர் கடலில் இறக்குறாரு. கடலில் போர் நடக்கும்போது அவங்களோட மற்ற படைகள் இந்த மக்களையும், சேர நாட்டில் இருக்கிற மக்களையும் தாக்கக்கூடும் சொல்லிட்டு தான் மற்ற படை, அந்த யானை படை, குதிரை படை எல்லாத்தையும் அவரோட தேசத்தை சுற்றி அந்த எல்லை ஃபுல்லாக நிறுத்தி வச்சிட்டாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிளான் தான் அது. ஸோ அவர் பிளான் பண்ண மாதிரியே கப்பலில் போகிறாங்க. அவங்க வரத்துக்கு முன்னாடி அவங்கள சுற்றி வளைச்சி சேரன் செங்குட்டுவன் திரும்ப எழவே முடியாத மாதிரி ஒரு அடி அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் மிரண்டு போயிடுறாங்க. கப்பல் போர்லேயும் சேரன் செங்குட்டுவன் இப்படிலாம் வந்து செயல்படுவார் அப்படின்னு தெரிஞ்ச மற்ற தேசங்களும் சேர நாட்டை பார்த்து மிரண்டு போகிறாங்க. அதாவது சேரன் செங்குட்டுவனை பார்த்து மிரண்டு போகிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சேரன் செங்குட்டுவனுக்கு ஒரு மேரேஜும் ஆகுது, அதாவது கல்யாணமும் ஆகுது. அவர் யாரை திருமணம் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேளிர் குலத்தை சார்ந்த வேண்மாள் அப்படிங்கிற ஒரு அரசை தான் வந்து அவர் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. அவங்களோட கேரக்டர் பிடிச்சி, அவங்க ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் அதெல்லாம் பிடிச்சி காதலிச்சு தான் சேரன் செங்குட்டுவனும் வந்து திருமணம் செய்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும்போதே இன்னொரு பிரச்சனை வெடிக்குது. அதாவது சோழ நாட்டில் சேரன் செங்குட்டுவனோட மாமா இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பையன் கிள்ளி வளவன் அரசனாரதை தடுக்கிறதுக்காக சில பேர் பிளான் போடுறாங்க. இதை தெரிஞ்ச சேரன் செங்குட்டுவன் அவங்கள்ட்ட வந்து பேசுறாரு, இதுமாரி கிள்ளி வளவனையே அரசனாக்குங்க சொல்லி. ஆனால் அதை வந்து அவங்க மறுத்து சேர செங்குட்டுவனையே அவமதிக்கிறாங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் சேர செங்குட்டுவன் வேற வழியே இல்லாமல் அந்த 9 பேரை அடித்து நொறுக்கிட்டு கிள்ளி வளவனே சோழ நாட்டுக்கு அரசனாக்குறாரு. இந்த விஷயம் தமிழகம் ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் தமிழகம் ஃபுல்லாக இந்த சேரன் செங்குட்டுவன் மேலே மரியாதையும் அவரோட புகழும் பரவ ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமாக. அப்புறம் சேரன் செங்குட்டுவன் எல்லா பிரச்சனையும் முடிச்சதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு டிராவல் பண்ணுறாரு, ஒரு டூர் மாதிரி போகிறாரு மலைநாட்டுக்கு. சேரன் செங்குட்டுவன் மலைநாட்டுக்கு வராருன்னு தெரிஞ்ச மக்கள் வந்து அவருக்கு எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு அவரை நோக்கி வராங்க. அவரை பார்த்தோன்னே சந்தோஷமாக அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்த அவர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மலைநாட்டில் வேங்கை அப்படிங்கிற ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தோட நிழலில் பார்த்தீங்கன்னா கண்ணகி நிற்கிறது போலவும், அது மட்டும் இல்லாமல் வானவர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கோவலனை கண்ணகி கூட சேர்த்து வச்சு வானலோகத்துக்கு அனுப்புன மாதிரியும் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அது அவங்க தான் தெரியாமையே இவங்க வந்து பார்த்துருக்காங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் சேரன் செங்குட்டுவன்டையும் அதுக்கப்புறம் இளங்கோ அடிகள்கிட்டையும் இவங்க வந்து சொல்கிறாங்க.
இவங்க இருந்த அதே பகுதி, அதாவது சேரன் செங்குட்டுவன் அவருடைய மனைவி இளங்கோவடிகள் இருந்த அதே மலைநாட்டில் தான் சாத்தனார் அப்படிங்கிற ஒரு பெரும் புலவர் இருந்தார். அவர் வந்து அந்த மக்கள் சொன்னதை கேட்டதுக்கப்புறம் சேரன் செங்குட்டுவனுக்கும் அதுக்கப்புறம் அவரோட தம்பி இளங்கோவடிகளுக்கும் கண்ணகியோட வாழ்க்கை வரலாறை சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் அது மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குது. இதை கேட்ட உடனே இளங்கோவடிகள் கண்டிப்பாக இந்த வரலாறை நான் சிலப்பதிகாரம் அப்படின்னு ஒரு காப்பியமாக ஏற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அண்ணனும் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்போ தான் அண்ணனோட ஒய்ஃப், அதாவது சேரன் செங்குட்டுவனோட மனைவியான வேண்மாள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பத்தினி தெய்வத்துக்கு நம்ம ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபடி சேரன் செங்குட்டுவனும் கண்டிப்பாக செய்வோம் சொல்லிட்டு அவருடைய அமைச்சரையும் அழைத்து அவர் வந்து ஆலோசனை செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் கட்டுவதற்கு இமயமலையிலிருந்து தான் நம்ம வந்து கல் எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் கங்கை நீரில் தான் இந்த கோயில் நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் செங்குட்டுவன் பிளான் போடுறாரு. இந்த மெசேஜை வந்து வடநாட்டுக்கு பாஸ் பண்ணுறாங்க. அதாவது எங்கள் மன்னன் சேரன் செங்குட்டுவன் அங்கே வர போகிறாரு, அவருக்கு வந்து அந்த கல் தேவைப்படுது, அங்கே இருக்கிற நீர் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அவங்க வந்து எப்பயும் போல் அதை மறுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு அரசனோட பசங்க ரெண்டு பேர், அவங்க பேர் வந்து கனகன், விசயன். அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே இந்த தமிழர்களுக்கு இதே வேலையாக போயிடுச்சு, எப்போ பார்த்தாலும் வந்து புலிக்கொடி, மீன் கொடி, வில்கொடி வந்து இமயத்தில் பொறிச்சிட்டு போடுறாங்க, நம்ம இருந்தால் அதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறாங்க. இதை தெரிஞ்ச சேரன் செங்குட்டுவன் ரொம்ப ஆத்திரம் அடைஞ்சு அவருடைய பெரும் படையை வந்து வடநாட்டுக்கு கொண்டு போகிறாரு. அங்கே கங்கை கரையை கடப்பதற்கு நூற்றுவர் கண்ணர் அப்படிங்கிற சேரன் செங்குட்டோட நண்பன் ஒருத்தர் இருந்தார். அவரும் வடநாட்டோட மன்னர் தான். இருந்தாலும் சேரன் செங்குட்டுவன் மேலே நல்ல ஒரு பற்று இருக்குது, பாசம் இருக்குது. அவரோட உதவியோட அந்த கங்கை கரையை கடந்து போய் அந்த மன்னர்களை அடிச்சு நொறுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த கனகன் விசயன் யார் ரொம்ப ஓவராக பேசுனாங்களோ அவங்க ரெண்டு பேரோட தலையிலேயே அந்த கல்லை சுமக்க வச்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர நாட்டில் கண்ணகிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டினாங்க சேரன் செங்குட்டுவன். ஒரு அரசன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்திருக்காரு சேரன் செங்குட்டுவன். இதோட இந்த வீடியோ முடிவடைகிறது. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.